பணவீக்கம் ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை எப்படி பாதிக்கிறது? பணவீக்கம் என்பது பொருளாதாரத்தில் பொருட்களின் விலை உயர்வை குறிக்கிறது. மக்கள் வாழ்க்கை செலவு அதிகரிப்பு. பணவீக்கம் அதிகரித்தால் அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் உயரும். உணவு, வீட்டு வாடகை, எரிபொருள், மின் கட்டணம் போன்ற செலவுகள் அதிகரிக்கின்றன. இதன் விளைவாக மக்களின் உடனடி தேவைகள் கூட குறைவாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. முதலீடுகள் குறைவு. பணவீக்கத்தின் காரணமாக வங்கி வட்டி வீதங்கள் அதிகரிக்கும். வட்டி அதிகரித்தால் தொழில்களில் கடன் எடுப்பதை தவிர்ப்பார்கள். புதிய முதலீடுகளை செய்ய தயங்குவார்கள். இதனால் தொழில்துறை வளர்ச்சி குறையும். வேலைவாய்ப்பு குறைவு. பணவீக்கம் காரணமாக நிறுவனங்கள் கடன் எடுப்பதை தவிர்த்தால் புதிய தொழில் தொடங்குவதற்கும் புதிய ஊழியர்களை வேலை அமர்த்துவதற்கும் தயங்குவார்கள். இதனால் வேலை வாய்ப்புகள் குறையக்கூடும். மந்த நிலையால் மக்கள் வருமானத்தின் மீது எதிர்மறையான தாக்கம் ஏற்படும். ஏற்றுமதி குறைவு. ஒரு நாட்டில் பணவீக்கம் அதிகரிக்கும் போது உற்பத்தி செலவுகள் அதிகரிக்கும். இதனால் அந்நாட்டின் பொருட்கள் மற்ற நாடுகளில் விலை அதிகமாக இருக்கும். இந்த நிலை ஏற்றுமதியை குறைத்துவிடும். இதனால் நாட்டின் வருவாய் குறையும். பணத்தின் மதிப்பு குறைவு. பணவீக்கம் ஏற்படும் போது பணத்தின் மதிப்பு குறையும். ஒரு நபர் முன்பு நூறுக்கு வாங்கிய பொருளை பணவீக்கம் காரணமாக நூற்று இருபது அல்லது நூற்றி ஐம்பதுக்கு மட்டுமே வாங்க முடியும். இதன் காரணமாக பணத்தின் மொத்த மதிப்பு குறைந்து பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படும். அரசு செலவுகள் அதிகரிப்பு. அரசாங்கத்திற்கும் பணவீக்கம் ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கும். அரசாங்கம் மக்களுக்கு வழங்கும் அத்தியாவசிய சேவைகள், பொது பயன்பாட்டு திட்டங்கள் மற்றும் ஊழியர்களின் சம்பளங்கள் அதிகரிக்க வேண்டிய நிலை ஏற்படும். இது பொருளாதாரத்தில் பணப்புழக்கத்தை மேலும் அதிகரிக்கவும் நிதி குறைவதற்கும் வழிவகுக்கும். வங்கியின் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள். மத்திய வங்கி பணவீக்கத்தை கட்டுப்படுத்த வட்டி வீதங்களை அதிகரிக்கும். இது கடன் வசதிகளை கடுமையாக பாதிக்கலாம். வணிக நிறுவனங்கள் கடனை தவிர்க்கும். மக்கள் வீடு வாங்கவோ வாகனங்களை வாங்கவோ தயங்குவார்கள். இதனால் பொருளாதாரம் வளர்ச்சி நிலையாக இருக்காது. பணவீக்கம் ஒரு பொருளாதார வளர்ச்சியின் இயற்கையான பகுதியாகும். இது கட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இருந்தால் தொழில்கள் வளர்ச்சி அடைந்து வேலை வாய்ப்புகள் உருவாகி மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படும். சரியான அரசு கொள்கைகள், வங்கி கட்டுப்பாடுகள் மற்றும் நிதி மேலாண்மை மூலம் பணவீக்கத்தை ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது நித்ரா லைஃப் செயலியுடன்.